புயலாக மனதிற்குள் எழுந்து புரண்டு அவளை குலுக்கிய அந்த உணர்வுகளை வெளியே காட்டிக்கொள்ளாமல் விழுங்கிவிட வேண்டிய ஒரு பயங்கர நிலை. பூத வடிவில் ஓர் இடுக்கி அவளை தூக்கி நொறுக்கி பிழிவதைப் போன்ற வேதனையில் துடித்து கொண்டு நின்றாள் சியாமளா. அவளுக்கு ஏற்பட்ட இந்த அதிர்ச்சியை தாழாமல் அழ முடியாமல் அடுத்த அறையில் மகள் படுத்திருந்தாள். சம்பந்திகள் நெருங்கி வந்து உறவு கொண்டாடி கொண்டு நிச்சயதார்த்த விழாவை இன்பமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவள் கணவனிடம் அந்த கடிதத்தை பற்றி பேசி குழப்பங்களை உண்டாக்க முடியுமா? கண்ணீர் விட முடியாமல், கேட்டு தெளிய முடியாமல் மனதிற்குள்ளே அதை ரகசியமாக பதுக்கி கொண்டு வாழ வேண்டியதொரு அவலமான கட்டத்தில் இருக்கிறாளே. ஐயோ! அவள் மனம் அலறி துடித்தது. உடைய மாட்டோமா? உடைந்து பூமிக்குள் உரு தெரியாமல் பொடி பொடியாகி மறைந்துவிட மாட்டோமா என்றதொரு துயரத்தில் குமுறி கொண்டிருந்தாள். அம்மா, காஃபியை சாப்பிடாம மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களே. திடுக்கிட்டு திரும்பினாள். சமையற்காரர் மூச்சிறைக்க படியேறி வந்து எதிரே இருந்த முக்காலி மீது டம்ளரை வைத்துவிட்டு நின்றார். சற்றென்று முகத்தை தாழ்த்தி கொண்டாள். குடும்பத் தலைவி என்ற பொறுப்பில் உணர்வுகள் அழுத்த அவள் உள்ளே நொறுங்கி போனாள். நீங்க போங்க, இதோ வந்து விட்டேன். உத்தரவிட்டுவிட்டு டம்ளரை எடுத்து விஷத்தை குடிப்பது போல் ஒரே மூச்சாக காஃபியை விழுங்கினாள். இப்பொழுது அவள் நிதானத்தை இழக்கக்கூடாது. துக்கத்தில் அவளுள் உடைந்து பொடி பொடியாகிக் கொண்டிருக்கும் உண்மையை முகத்திலோ பேச்சிலோ செயலிலோ அவள் சிறிதும் காட்டிக்கொள்ளவே கூடாது. ம்ஹும், கூடாது. கண்களில் முட்டிக்கொண்டு வந்த நீரை சமாளித்தபடி மகளின் அறையை எட்டி பார்த்தாள். சுருண்டு ஒரு கழித்த நிலையில் ரம்யா இன்னமும் தூங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் சென்று எழுப்ப நினைத்தவள் மனதை மாற்றிக்கொண்டாள். ரம்யா புத்திசாலி. தாயின் மாறுபட்ட முகபாவத்தை கவனித்து விடுவாள். என்ன ஏது என்று பதட்டமாக விவரம் கேட்பாள். மகளை கண்டதும் பலவீனப்பட்டு அடக்க மாட்டாமல் மனதிலே குமுறி கொண்டிருக்கும் அந்த சங்கதியை கொட்டி அவிழ்த்து விடுவாள். பின்னர் வருங்காலத்தை பற்றி இன்பமான கற்பனையில் வாழும் மகளின் மகிழ்ச்சியான எதிர்பார்ப்புகள் தவிடு பொடியாகிவிடுமே. ரம்யாவுக்கு விஷயம் தெரியக்கூடாது, கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. மெல்ல அவள் சப்தமிடாது கீழே இறங்கி சென்று விட்டாள். சுள்ளென்று வெயில் ஜன்னல் வழியே முகத்தில் விழுந்தது. ரம்யாவுக்கு விழிப்பு ஏற்பட்டது. தலைமாட்டில் அவள் கழற்றி வைத்த கடிகாரத்தை எடுத்து பார்த்தாள். காலை மணி எட்டை தாண்டி விட்டிருந்தது. வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். அப்பா அலுவலகத்துக்கு போய்விட்டிருப்பாரோ? வெகு நேரம் தூங்கிவிட்டிருக்கிறோமே என்ற குற்ற உணர்வுடன் குளியல் அறைக்கு புகுந்தாள். வேலைக்காரி அந்த அறையை அப்பொழுதுதான் கழுவி பெருக்க தொடங்கியிருந்தாள். அவள் முடிக்கும் வரை காத்திருக்க ரம்யாவுக்கு பொறுமை இல்லை. பிரஷில் பேஸ்டை வழிய விட்டுக்கொண்டு சோப்பு பெட்டியுடன் பெற்றோர்களின் குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தபடி பற்களை தேய்த்து கொண்டு தனக்குள் சிரித்து கொண்டாள். முதல் நாள் இரவு அவள் வெகு நேரம் கழித்துத்தான் வீட்டுக்கு திரும்பியிருந்தாள்.
அவளது வருங்கால மாமியார்தான் அவள் தந்தையிடம் உத்தரவு வாங்கி அவளை தங்கள் பங்களாவுக்கு முதல் நாள் மாலையே அழைத்துச் சென்று விட்டிருந்தாள். சம்பந்தி அம்மாளின் நெருங்கிய உறவினர் ஒருவர் மனைவியுடன் மூன்று வார காலத்திற்கு தாய்நாட்டிற்கு அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தார். ஜெயந்தன் மணக்கவிருக்கும் பெண்ணை அவர்கள் நேரில் பார்க்க வாய்ப்பிருக்கவில்லை. சில தினங்களில் அமெரிக்காவுக்கு திரும்ப இருந்த அவர்களுக்கு பரந்தாமன் வீட்டிலேயே பலத்த ஒரு விருந்து ஏற்பாடாகியிருந்தது. அந்த விருந்தின் போது அறிமுகப்படுத்தவே சம்பந்தி அம்மாள் ரம்யாவை தங்கள் பங்களாவுக்கு கூட்டிச் சென்றாள். விருந்துக்கு பின்னர் அனைவரும் சினிமா பார்க்க சென்றிருந்தனர். அதற்கு பின்னர் அவளை வீட்டில் திரும்ப கொண்டு வந்து விடுவதற்குள் மணி இரவு பனிரெண்டாகிவிட்டது. படுத்தவுடனேயே ரம்யாவுக்கு தூக்கம் வந்துவிடவில்லை. ஜெயந்தன் வீட்டு தோட்டத்தில் ஒரு பக்கம் தனியாக அவர்கள் இருவரும் உலாவிய போது பேசிய அனைத்தையும் நினைத்து தனக்குள்ளே சிரித்தபடி வெகு நேரம் விழித்து கொண்டிருந்தாள். நாளைக்கு நாம் இருவரும் ஒரு லேட் ஷோவுக்கு போகணும், என்ன சொல்ற? ஜெயந்தன் கொஞ்சலாக கேட்டான். தொடர்ந்து நான் தினமும் நேரம் கழிச்சு வீட்டுக்கு திரும்புவதை அப்பா விரும்ப மாட்டார். உங்கப்பா அப்படி ஒரு கட்டுப்பட்டு இல்லையே. சில விஷயங்களில் கண்டிப்பானவர். அப்படி நானும் கண்டிப்பும் கராருமாக இருக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற இல்லையா? என் அப்பாவை போல் கண்ணியமான நல்ல கணவனாக நீங்க இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். தப்பா? உனக்கு ரொம்ப பேராசை. ஒரு நல்ல மனைவியா நான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அதுபோல ஒரு நல்ல கணவனா நீங்களும் அமையணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வளர்ந்து விட்டதுனால அப்படி ஒரு ஆசை. எங்க அப்பாவின் நேர்மையான வாழ்க்கை எனக்கு ஒரு இலக்கணமாக அமைஞ்சிருக்கு. சரியான வாயாடி நீ, கலகலவென்று அவன் சிரித்தான். அவள் பெருமையாலும் மகிழ்ச்சியாலும் பூரித்து போனாள். பற்பசை தேய்த்து முடித்து வாய் கொப்பளித்து பரபரப்புடன் முகத்தை கழுவி கொண்டாள். இடது கையால் முகத்தில் வடித்த நீரை வழித்து கொண்டு வலது கையை நீட்டி கதவின் பின்னால் தூணில் தொங்கும் துண்டை துழாவி தேடினாள். பொத்தென்று ஏதோ கீழே விழுவதை உணர்ந்து கண் இமைகள் மீது சொட்டிய நீரை உதறிவிட்டு உற்று பார்த்தாள். அப்பாவின் சட்டை அவளது காலடியில் கிடந்தது. குனிந்து அதை சட்டென்று எடுத்தாள். மடிப்பாக ஏதோ கையில் தட்டுப்படுவதை உணர்ந்தாள். ஏகாம்பரம் தமது சட்டைப்பையில் கொஞ்சம் பணத்தை நோட்டுகளாக வைத்துக் கொள்வது எப்போதுமே வழக்கம். குளிக்கும்போது அதை எடுத்துக்கொள்ள மறந்து விட்டிருக்கிறார். அதை அவள் எடுத்து வைத்துக்கொண்டு அப்பாவிடம் வேடிக்கை செய்ய வேண்டும் என்று தனக்குள் முறுவலித்தபடி சட்டை பையுக்குள் கையை விட்டு எடுத்தாள். அது ஒரு கடித உறை. அப்பாவின் பெயருக்கு யாரோ எழுதி அனுப்பியிருந்த கடிதம் உள்ளே இருந்தது. உறவினர்களில் யாரோ உதவி கேட்டு எழுதிய கடிதமாக இருக்கலாம். முக்கியமான கடிதங்களை அப்பா அசட்டையாக அப்படி விட்டு போயிருக்க மாட்டார்.
பிரித்து படிப்பதில் தவறு இல்லை. பிரித்தாள். படித்து முடிப்பதற்குள் நெஞ்சு படபடவென்று துடித்தது. அவமானத்தில் உடல் முழுவதும் அனலாகிவிட்ட உணர்வில் சட்டென்று தலையை நீட்டி வெளியே பார்த்தாள். நல்ல வேளை அம்மா அங்கு இருக்கவில்லை. கடிதத்தை விரைவில் முன்போல் மடித்து உறைக்குள் வைத்து சட்டைப்பையில் அடக்கினாள். சட்டையை கொக்கியில் மாட்டிவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். வேலைக்காரி வந்து அவளது குளியல் அறையை சுத்தப்படுத்திவிட்டு போயிருந்தாள். மாற்றுப்புடவை, துவாலை, சோப்பு பெட்டி இத்தியாதிகளுடன் அறைக்குள் சென்று கதவை அழுத்தி சாத்தி கொண்டாள். கழுத்தை யாரோ அழுத்தி நெரிப்பதைப் போன்று துக்கம் நெஞ்சை இறுக்கியது. உண்மையா? இது உண்மையா? கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் நம்பிக்கை பத்திரிகையில் விடுதலையாகப் போகும் சௌதாமணி என்னும் கைதியை பற்றிய செய்தி படத்துடன் வந்திருந்ததே. அந்த சௌதாமணியா அப்பாவின் காதலி? அதனால்தான் அன்று அப்பாவுக்கு அப்படி ஒரு கோபம் வந்ததா? அந்த நிருபரிடம் எரிந்து விழுந்ததின் ரகசியம் இதுதானா? ஒழுக்கத்தின் இலக்கணம் என்று அவள் நம்பியிருந்த அப்பாவின் வாழ்க்கையில் இப்படிப்பட்டதொரு பயங்கரமா? கண்களில் பொங்கி கன்னத்தில் வழிந்த கண்ணீர் வாயில் பட்டு உப்பு கரித்தது. அவசரமாக குளித்துவிட்டு வேறு உடை அணிந்து கொண்டாள். தலையை சீவி முடித்து கொண்டாள். லேசான ஒப்பனையுடன் மெல்ல கீழே வந்தாள். சமையல் அறையில் அம்மா ஏதோ பாட்டை முணுமுணுத்தபடி வளைய வந்து கொண்டிருந்தாள். சந்தோஷமாக இருக்கும்போதுதான் அம்மா தனக்குத்தானே பாடிக்கொள்வது வழக்கம். கட்டாயம் அம்மா அந்த கடிதத்தை பார்த்திருக்க முடியாது. பார்த்திருந்தால் பாட்டு வருமா? நல்லா தூங்கினேன், உப்புமா ஆறி போச்சு போ. அம்மா சிரித்தபடி அதை கொண்டு வந்து பரிமாறினாள். மெல்ல அம்மாவை பார்த்தாள். தளர முடித்திருந்த கூந்தல் கன்னங்களில் புரள, நெற்றி குங்குமம் பளிச்சிட, வரிசை பற்கள் தெரிய அம்மா மீண்டும் சிரித்தாள். சாப்பிடு, என்ன முழிக்கிற? ரம்யாவின் அடிவயிற்றை வேதனை முறுக்கியது. கபடமே தெரியாத இந்த தாயை ஏமாற்ற யாருக்காவது மனம் வருமா? இந்த அப்பாவுக்கு வந்திருக்கிறதே. கண்களில் துளித்த கண்ணீரை சமாளிக்க சற்றென்று குனிந்து உப்மாவை அள்ளி வாயில் திணித்து கொண்டாள். அது சமயம் வெளியே கார் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. திகைப்புடன் திரும்பினாள். அப்பா மிகவும் பதட்டமாக உள்ளே வந்தார். என்னங்க, என்ன? அம்மா விசாரித்து கொண்டு ஓடி வருவதற்குள் அப்பா மாடிப்பக்கம் சென்று விட்டார். சிறிது பொழுதில் கற்றை ஃபைல்களுடன் வெளிப்பட்டார். குளியல் அறையில் கழட்டி போட்ட சட்டை அப்படியே கிடக்கு, அதை துவைக்க போடலையா? கேட்டபடி ஏகாம்பரம் மனைவியின் முகத்தை உற்று பார்த்தார். வேலைக்காரி துணிகளை துவைக்க எடுத்து போனாள். அதை அவள் கவனிக்கவில்லை போல இருக்கு. நானும் கவனிக்கல. இப்ப போய் எடுத்து துவைக்க போடுறேன். புன்முறுவலுடன் பழரசம் நிரம்பிய டம்ளரை பரிவுடன் அவரிடம் நீட்டினாள். என்னம்மா இப்பத்தான் முழிச்சாப்புல இருக்கு, அப்படி ஒரு தூக்கமா?
பரியாசமாக கேட்ட அப்பாவை நிமிர்ந்து பார்த்தாள் ரம்யா. அப்பா, நான் கொஞ்சம் முன்னமே விழித்து கொண்டு விட்டேன். இப்போ தூங்குகிறவள் அம்மா, ஏமாந்தவள். சொல்ல நா துடித்தது. மௌனமாக மெல்ல தலையை அசைத்தபடி முறுவலிக்க முயன்றாள். கோபத்தில் மனம் நெருப்பாக குமுறி எரிந்தது. நம்பிக்கை பத்திரிகை அலுவலகத்தின் அந்த நீண்ட அறையில் காணப்பட்ட மேஜைகளின் வரிசையில் சுவர் ஓரமாக கிடந்த கடைசி மேஜைக்கு பின்னால் உட்கார்ந்திருந்த செல்லப்பன் முகத்தில் கடுமை வெடித்து கொண்டிருந்தது. தொலைபேசியை கோபத்துடன் டக்கென்று அதன் ஸ்டாண்டில் வைத்தார். கருக்கன்பேட்டை பொதுநலக் கழகச் செயலாளர் துரைசாமி அவரை பத்து நிமிஷங்களுக்கு மேல் தொலைபேசியில் அறுவை செய்துவிட்டார். எப்போதோ ஒரு சமயம் சேலத்திற்கு ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற செல்லப்பனுக்கு தன் உறவினர் வீட்டில் ஒரு நாள் தங்க இடம் தேடி கொடுத்து உதவியதன் விளைவு துரைசாமி நம்பிக்கை பத்திரிகையை விலைக்கு வாங்கிவிட்டார் போல சலுகைகளை எதிர்பார்த்தார். செல்லப்பனின் உயிரை தனித்தனியாக பிழிந்து கொண்டிருந்தார். இன்னைக்கு கூட்டம் இரண்டு மணிக்கு துவங்க இருக்கு. தலைவர் தான் வந்து தலைமை தாங்குறார். அமராவதி அம்மா பேசுறாங்க. மறக்காம அந்த தாடிக்கார பையனை அனுப்பி வையுங்கோ. சும்மா சொல்லக்கூடாது, வயசிலே சின்னவனானாலும் அவன் பத்திரிகையில் கொடுக்கிற தகவலுக்கு வெளியே ரொம்ப மதிப்பு இருக்கு. என்ன கேக்குதா? மறக்காம அந்த பையன் ரிஷியையும் போட்டோக்காரரையும் அனுப்பி வையுங்கோ. எனக்கு நாலு நாளாக ஒரே காய்ச்சல். அத்தோட சரி சரி ஆகட்டும், அப்படியே செய்கிறேன். ஐயோ பாவமே காய்ச்சலாம். பற்களை கடித்தபடி செல்லப்பன் தொடர்பை துண்டித்து கொண்டதும் முகத்தின் மேல் துண்டால் அழுத்தி துடைத்து கொண்டார். ஆத்திரத்தில் அவர் உடம்பு முழுவதும் அனலாக எரிந்தது. பத்திரிகை நிருபர்களுக்கு கூட இப்பொழுது ஒரு யோக காலம் வந்திருக்கு போலும். சிலருக்கு நட்சத்திர பதவி. தாடை இறுக கண்களில் நெருப்பு பறக்க சுற்றும் முற்றும் பார்த்தார். பையா, ரிஷி வராந்தாவிலே சிகரெட் பிடிச்சுக்கிட்டு நிப்பான், கூப்பிடு. பெருங்குரலில் அவனை கத்தினார். கொஞ்ச நாளாக அவருள் ஒரு நடுக்கம், அத்துடன் ஒரு ஆத்திரமும் உருவாகிவிட்டிருந்தது. நினைத்த போது ரிஷி அலுவலகத்திற்கு வந்தான். நினைத்த சமயம் மாயமானான். தலைமை ரிப்போர்ட்டர் என்ற தகுதியில் இருந்த அவரை அவன் மதித்ததாக தெரியவில்லை. அலுவலகத்தில் அவன் வைத்ததுதான் சட்டம் என்ற நிலை முன்னேறி கொண்டிருந்தது. இப்படியே போனால் அவரை பதவியிலிருந்து தள்ளிவிட்டு இந்த பயல் தலைமை நிருபராகிவிட்டாலும் சொல்வதற்கில்லை. ஒருத்தரை பிடித்து தள்ளி இன்னொருத்தர் வந்து ஆசனத்தில் அமர்ந்து அதிகாரம் செய்து வாழும் காலம் இது. நாற்காலி ஆடியது போன்ற பிரமிப்பில் எங்கே ரிஷி என்று மறுபடியும் இரைந்து கத்தினார் செல்லப்பன். ஒன்பதாம் எண் மேஜைக்காரர் தனது கரகரத்த குரலில், செல்லப்பா சார், உங்களைத்தான், இப்படி பாருங்கோ என்றார். ரிஷி லஞ்ச் டைம் முடிஞ்சதும் திரும்பி வரல. அவன் கொண்டு வந்த குப்பையெல்லாம் என் மேஜை மேலே போட்டுவிட்டு எப்பவோ போய்விட்டானே.
என்ன கொண்டு வந்தான்? அந்த சௌத்தாமணி விடுதலையாகியதும் அதை பற்றி பரபரப்பான செய்தியை தயாரிக்க மேனேஜிங் டைரக்டரை அனுப்பியிருந்தார். என்னத்தை கொண்டு வந்து கிழிச்சான்? சும்மா ஊரை சுத்தி கொண்டு திரியிறான் உருமினார் செல்லப்பன். அப்படி சொல்ல முடியாது. அம்பத்தூர் மண்ணெண்ணெய் தற்கொலை கேஸ் பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான தகவலை என்கிட்ட காண்பிச்சானே. அந்த கொரட்டூர் அடிதடி வழக்கில் ஒரு திடீர் திருப்பத்தை கண்டுபிடிச்சி பிரமாதமா எழுதியிருக்கானே. ரிஷி ஒரு ஜீனியஸ். நான்காவது மேஜை உதவி ஆசிரியர் கணேசன் பரிந்து கொண்டு வந்தார். அவனுக்கு அப்படி ஒரு யோகம். மேனேஜிங் டைரக்டரிலிருந்து ஆபீஸ் பையன் வரை சிலருக்கு ரிஷியை மிகவும் பிடித்திருந்தது. தாடி மீசைக்குள்ளே மின்னிய பற்களை காட்டி சிரித்து பலரை தன்வசமாக்கி கொண்டிருந்தான். ம் உருமினார் செல்லப்பன். தமது முன் கட்டுக்களாக கிடந்த தகவல் சேமிப்புகளை ஆராயப் புகுந்தார். அதே சமயம் சிந்தாரிப்பேட்டை சுப்புநாயக்கன் தெருவுக்குள் ரிஷி படுவேகமாக நடந்து கொண்டிருந்தான். பங்காரம்மாளின் கழுநீர் காப்பியையாவது வாங்கி தொண்டையை நனைத்து கொள்ள மாட்டோமா என்றதொரு தாகம் அவனுக்கு. அவர்களையெல்லாம் பார்த்து யுகமாகிவிட்டது போன்றதொரு தவிப்பு. சின்ன வயதிலேயே ரிஷி தந்தையை இழந்தான். நான்காவது வயதில் தாயையும் பறிகொடுத்து அம்மா வேலை செய்த வீட்டு எஜமானியின் கருணையால் ஒரு குழந்தைகள் இல்லத்தில் வளர்ந்து பின்னர் யார் யார் தயவிலோ படித்து ஆளாகி எப்படியோ பத்திரிகை உலகில் தொற்றிக்கொண்டவன். தனக்கென்று நெருங்கிய உறவினர் யாரும் இல்லாதவன். வீட்டுக்கு எதிரே இருந்த குப்பை தொட்டிக்குள் முதுகில் சாக்கு பைகளுடன் குனிந்து அலைந்து கொண்டிருந்த அழுக்குச் சிறுவர்கள் இவரை கண்டதும் அவன் நடை துரிதமாகியது. குப்பைக்குள் காகிதத்தை தேடிக்கொண்டிருந்த நெட்டை சிறுவனின் சிகையை பற்றி முகத்தை நிமிர்த்தி குலுக்கு குலுக்கினான் கோபத்துடன். இந்த வேலை செய்யக்கூடாது. வேற தோட்டம் கொத்துகிற வேலை, பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி பூச்செடி வளர்க்கிற வேலை ஏதாச்சும் கத்துக்கணும்னு முன்னமே சொல்லியிருக்கேனே, மறந்து போச்சா? சரி நான் நாங்க அனாதைங்க, யார் கூப்பிட்டு வேலை கொடுக்குறாங்க? இந்த காகிதங்களை விற்று வர்ற காசுல சோறு வாங்கி தின்னுட்டு நடைபாதையில ஒரு பக்கம் ஒடுங்கிப்போம். இதுவும் போனால் என்ன செய்வோம்? கண்களில் வேதனையுடன் கண்ணீர் பொங்க கேட்ட சிறுவனை பரிதாபமாக பார்த்தான். அனாதை. அந்த வார்த்தை படீரென்று ஓர் அடியாக நெஞ்சில் விழுந்து வலித்தது அவனுக்கு. அவனும் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவன்தான். முயற்சியால் முன்னுக்கு வந்தவன், அவ்வளவுதான். சில மாதங்களுக்கு முன்னர் குப்பை காகிதம் பொறுக்கும் சிறுவர்களை பற்றி ஒரு செய்தியை படங்களுடன் குப்பையில் பூத்த குண்டு மல்லிகைகள் என்ற தலைப்பில் அவன் அந்த அனாதை சிறுவர்களின் ஆதரவற்ற நிலையை சமூகத்திற்கு தெரியும்படி நம்பிக்கையின் ஞாயிறு மலரில் வெளியிட உதவியிருந்தான். குப்பையில் பூத்த குண்டு மல்லிகைகளுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. படித்து கண்கள் குளமாகின, விம்மி அழுதோம் என்றெல்லாம் நூற்றுக்கணக்கான கடிதங்கள் வந்து குவிந்தன. ஆனால் குப்பையில் இன்னமும் அந்த மலர்கள் பூத்து கொண்டு நிற்கும் பரிதாப நிலை அகலவே இல்லை.
ஒரு பக்கம் மாடி வீடுகள், வைரத்தோடு பட்டுச்சேலை பெண்கள், கலகலவென்று நகைக்கும் கல்லூரி மாணவிகள், செயின் தொழிலதிபர்கள். இன்னொரு பக்கம் யாரென்றே தெரியாத ஒரு இருட்டில் வறுமையின் சின்னங்களாக இவர்கள். ச்சே, இதெல்லாம் எப்பொழுது மாறும்? வயிற்று பசி என்பதின் கொடுமை தெரியாத உலகம் உருவாகும் நேரம் எப்போ? சினத்துடன் சிரித்தபடி தன் ஜிப்பா பைக்குள் கையை விட்டான். மாதத்தின் கடைசி நாட்களை நோக்கி அவன் பர்சில் மிஞ்சியிருந்த இருபது ரூபாய் நோட்டை உருவி எடுத்தான். சாக்கில் இருக்கிற குப்பைகளை திரும்ப தொட்டிக்குள்ளே கொட்டிட்டு போய் நல்லா தலை முழுகிட்டு குளிங்கோ. எங்கேயாவது ஓட்டலில் ஏதாச்சும் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிடுங்கள். மறுபடியும் இந்த சாக்கு பையோட உங்களை இந்த பக்கம் பார்த்தா தோலை உரிச்சிடுவேன். மிரட்டியபடி பணத்தை நெட்டை பையன் கையில் கொடுத்துவிட்டு எழுபதாவது எண் கதவை ஓங்கி தட்டினான். அப்பா, இப்பதான் என் மனசு நிம்மதியாச்சு. என்னென்னவோ கலாட்டா நடக்குதுன்னு இவர் படிச்சு தினமும் சொல்றப்போ இந்த புள்ள எங்க போய் எப்படி திண்டாடுதுன்னு தவிச்சு போயிட்டேன். இந்தாங்க, உங்களைத்தானே தம்பி ரிஷி வந்திருக்கான். பங்காரம்மாளின் முகம் தக்காளியாக மலர, பற்கள் அனைத்தும் மின்ன, குங்குமத்திலகம் டால் அடிக்க கதவை அகல திறந்து வைத்துக் கொண்டு வரவேற்றாள். உள்ளே வா ரிஷி, அவங்களுக்கெல்லாம் காஃபி டிஃபன் தயார் செய்துட்டு இருக்கேன். முதல்ல ஏதாச்சும் சாப்பிடு, பிறகு உன் அறைக்கு போய் பார்க்கலாம். உத்தரவிட்டபடி உள்ளே நடந்தாள். அவனுக்கென்று உறவு யாருமில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இதோ பங்காரம்மாள் தாயாக அவன் முகத்தின் முன் தவிப்போடு சோறு போட காத்து நிற்கிறாளே. சற்று முன் சமூகத்தின் மேல் ஏற்பட்ட சினம் மறந்து மனம் கரைந்து மென்மையாக சிரித்தபடி ரிஷி உள்ளே வந்தான். நடையில் செருப்புகளை கழற்றி வைத்தான். கூடத்திலே ஒரு புது குரல் கேட்டது. ஒரு பெண்ணின் குரல். வாப்பா ரிஷி, நகை முகம் காட்டி வரவேற்றார் பங்காரம்மாளின் நோயாளி கணவர். கண்ணை அடைத்த கருப்பு கண்ணாடியை கையில் எடுத்துக்கொண்டு கவனித்தான் அவன். கயிற்று கட்டில் அருகே நாற்காலி மீது உட்கார்ந்திருந்தபடி முகத்தை மூக்கு கண்ணாடி வழியே ம முறைத்த அந்த வெள்ளை சேலை அம்மாவை இதற்கு முன் அவன் பார்த்ததில்லை. எங்க அத்தை மகள் கமலா தாம்பரத்தில் இருக்கா. வாத்தியார் வேலை பண்ணி ரிட்டையர் ஆயிடுச்சு. கல்யாணம் செய்துக்காம ஔவையார் மாதிரி. பங்காரம்மாள் அறிமுகத்தை அந்தரத்தில் விட்டுவிட்டு சமையல் அறைக்கு ஓடினாள். இதையும் எடுத்துட்டு போய் கழுவி கொண்டாங்க. திராட்சை பழம்னா உங்க வீட்டுக்காரருக்கு உசுராச்சே சொல்லிக்கொண்டே வந்திருந்த வாத்தியார் அம்மாள் காகித பொட்டலத்தை பிரித்த போது தேள் கொட்டியது போல அடா என்ன இது என்று கூவினாள். அருகில் மோடா மீது வந்து உட்கார்ந்து கொண்ட ரிஷி ஒரு கணம் அதிர்ந்து போனான். பழங்களை பொட்டலமாக சுற்றி கடைக்காரன் கொடுத்திருந்த அந்த பத்திரிகை தாளில் அந்த பகுதியில் கொட்டை எழுத்துக்களில் தெரிந்ததை கண்ணாடியில் கண்களால் ஊன்றி பார்த்தாள் கமலா. இந்த சௌத்தாமணியை பற்றி அந்த காலத்திலும் பத்திரிகைகளில் பத்தி பத்தியாக எழுதினாங்க. இப்பவும் விட்டு வைக்கலை. ஒரு காலத்தையே அடக்க செய்தியை பிரசுரிச்சிட்டாங்க. வர வர பத்திரிகைகளில் வர செய்திகளின் போக்கி தரம் கெட்டு கிடக்கு முணுமுணுத்தாள். அவன் கோபத்துடன் கண்கள் பளபளக்க மெல்லியதாக சிரித்தபடி அந்த அம்மாள் பக்கம் திரும்பினான் ரிஷி. அவன் இதய துடிப்பு கூடியது. இந்த சௌத்தாமினி அம்மாவை உங்களுக்கு தெரியுமா?
கஞ்சியில் மொடமொடத்த புடவை தலைப்பை இழுத்து கையை மூடிக்கொண்டாள் கமலா. அவனை உற்று பார்த்தாள். கொலை குற்ற கைதிகளையெல்லாம் தெரிஞ்சு கொண்டு எனக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. என் அண்ணியோட தங்கச்சி தன் கல்யாணத்துக்கு முந்தி வேலை பார்த்த ஆஃபீஸில் இவளும் வேலை பார்த்தாளாம். கேஸ் நடந்தபோது அவ சொன்ன விவரம் நினைவுக்கு வந்தது. அவள் ஆஃபீஸில் வேலை செய்த உதவி மேனேஜரோட ரொம்ப நெருக்கமாக பழகினாளாம். ஆனால் கோர்ட்டில் இந்த சங்கதியே வெளியே வராமல் அவன் சாமர்த்தியமாக சங்கதியை எப்படியோ அமுக்கிவிட்டானாம். சூடான பஜ்ஜிகளை தட்டில் கொண்டு வந்து முக்காலி மீது வைத்துவிட்டு காஃபி டம்ளர்களை அருகில் நகர்த்தி வைத்து கையை புடவை தலைப்பில் துடைத்து கொண்ட பங்காரம்மாளுக்கு சௌத்தாமணியை பற்றிய விவரம் சுவாரஸ்யப்படவில்லை. அது கிடக்க விடு, நீ உங்க அண்ணி தங்கச்சி அமிர்தத்தை தானே சொல்ற? அவளை போன மாசம் ஒரு கல்யாணத்திலே பார்த்தேன். சாப்பிடுங்கோ, பஜ்ஜி சூடு ஆறி போனா நல்லா இருக்காது. அவருக்கு என்ன பதார்த்தம் ஆகாது. இட்லி சுட்டு வச்சிருக்கேன், எடுத்து வரேன். உள்ளே சென்றாள். பரஸ்பரம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதெல்லாம் பங்காரம்மாளுக்கு தெரியாது. தாடி மீசைக்கார வாலிபனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறை கமலாவுக்கும் இருக்கவில்லை. அசட்டையாக அவனை பார்த்துவிட்டு அவள் பஜ்ஜியை கடித்து விழுங்கத் தொடங்கினாள். கணவனுக்கு பலகாரம் எடுத்துக்கொண்டு வந்த பங்காரம்மாள் அவர் அருகே வந்தாள். கமலா, உன்னை பார்த்ததும் நினைப்பு வந்தது. அமிர்தம் வெங்காய வடகம் செய்கிற விதத்தை கேட்டு எழுதி கொண்டு போனாள். நான் நிறைய வடகம் போட்டு வச்சிருக்கேன். ஒரு டின்னில் போட்டு தரேன். தாம்பரத்தில் தான் அவ இருக்கா, கொண்டு கொடுத்துட்டேன். பங்காரம்மாள் பற்களை காட்டினாள். அமிர்தம் அயோத்தியா காலனியில் இருக்கா. நான் இருக்கிற இடம் வேற. மேலும் கொஞ்ச நாளா அவளுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. ரிஷியின் மார்பு வேகமாக அடித்து கொண்டது. சந்தர்ப்பத்தை நழுவ விடாதே, பிடிச்சுக்கோ. உள் உணர்வு உந்தியது. அம்மா, நான் சாயங்காலம் ஒரு வேலையா தாம்பரம் போக வேண்டியிருக்கு. உங்களுக்கு மறுப்பு இல்லைன்னா நான் கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்குறேன். ரிஷி, நீ எங்க பையனாச்சே, மறுப்பு சொல்வேனா? அமிர்தம் நல்ல பொண்ணு, எனக்கு தாய் வழியில கூட உறவு. நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க எல்லாருடைய சௌகியத்தையும் விசாரிச்சுட்டு வா, உத்தரவிட்டாள். மறுநாட்காலை சௌதாமினி தயாரித்த காஃபி பலகாரத்தை முடித்துக்கொண்டு வெங்காய வடக டப்பாவுடன் ரிஷி தாம்பரத்துக்கு புறப்பட்டான். அயோத்தியா காலனி ஐந்தாம் எண் வீட்டுக்கதவை நெருங்கும் முன் வாயில் வராந்தா தூணில் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நாய்க்குட்டி ஓங்கி குலைத்த சத்தம் கேட்டு கதவு திறக்கப்பட்டது. குட்டையும் கட்டையுமான ஒரு கருத்த பெண்மணி, சௌதாமினி வயதை ஒத்தவள். யாரது? அதட்டியபடி வாயிலை முழுவதும் அடைத்து கொண்டு எட்டி பார்த்தாள். சிந்தாதிரிப்பேட்டை பங்காரம்மா இதை கொடுத்துட்டு வர சொன்னாங்க. பையில் இருந்த டப்பாவை கையில் எடுத்தான் ரிஷி. தாடி மீசையை கண்டு தயங்கியவள் பங்காரம்மா என்ற பெயரை கேட்டதும் புன்னகைத்தாள். உள்ளே வப்பா, வந்து உட்கார், உபசரித்தாள். ஒரு சில நிமிஷங்களில் ரிஷி அமிர்தத்துக்கு மிகவும் பழக்கப்பட்டவனாக மாறிவிட்டான்.
கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வரேன். எழுந்திருக்க முயன்றவளை கையமர்த்தி தடுத்தான். அதெல்லாம் வேண்டாம், இப்பத்தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன். இங்கே ஒருத்தரை பார்த்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க பிரியப்படுறேன். குழப்பமாக புருவங்களை சுருக்கினாள் அமிர்தம். நீங்க கங்கா அண்ட் பிரதர்ஸ் என்கிற நிறுவனத்துல வேலை செய்வீங்க அல்லவா? உனக்கு எப்படி தெரியும்? பங்காரம்மா சொன்னாங்க. அதுல உதவி மேனேஜராக இருந்த ஏகாம்பரம் என்பவரை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? அவர் இப்போ பெரிய தொழிலதிபராக இருக்கார். எங்க உறவுக்காரங்க அவர் வீட்டில் சம்பந்தம் செய்துக்க விரும்பினாங்க. பணம் தமக்கு பெருசில்லை, குணம்தான் முக்கியம். நரை இழையோடிய கூந்தலை அமிர்தம் லேசாக சொரிந்து கொண்டாள். நல்ல ஞாபகம் இருக்கு. ஏகாம்பரம் அந்த நிறுவனத்தில் அப்போ மேற்பார்வையாளராகத்தான் இருந்தார். பிறகு மெல்ல கொஞ்ச காலத்தில் அதன் உதவி மேனேஜராக உயர்ந்து விட்டார். உழைப்பால் உயர்ந்த ஒரு நல்ல மனிதர் போல இருக்கு. பாவம், அவரை பற்றி சில வம்பர்கள் தவறாக பேசுறாங்க. அவசரப்படாதே தம்பி, அவர் உயர்ந்தது எப்படியோ, அவரால் ஒரு பெண் நாசமானாள். அப்போ நான் அங்கேதான் ஒரு டைபிஸ்டாக வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என் வயதிருக்கும். சௌத்தாமனின் பேர். அழகான பெண். அவளை எப்படியோ மயக்கி தன் வலையில் போட்டு கொண்டு விட்டார். பின்னாடி அவங்களை கல்யாணம் பண்ணி கொள்ளாம கைவிட்டுட்டாரா? எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவருக்கு அப்போ ஏற்கனவே கல்யாணமாகி இருந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் இந்த ரகசியம் தெரியும். ஆஃபீஸில் வேற யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? கல்யாணமான புதிதில் நான் என் கணவருடன் மைசூருக்கு போயிருந்தேன். சினிமாவுக்கு ஒரு நாள் இரவு போனோம். அங்கே இவங்க இரண்டு பேரையும் நெருக்கமாக பார்த்தேன். யாருன்னு என் கணவரிடம் இவர்களை பற்றி சொல்லவில்லை. நாங்கள் தங்கியிருந்த ஓட்டலை விட்டு மறுநாள் நாங்கள் கிளம்புற சமயம் சௌத்தாமணியும் ஏகாம்பரமும் கணவன் மனைவின்னு கோடி அறையை எடுத்துக்கொண்டு தங்க வந்திருந்தாங்க. அவங்க என்ன பார்க்கல, நான் பார்த்து அதிர்ந்து போனேன். அதுக்கு பிறகு அந்த பெண் ஒரு கொலையில் சம்பந்தப்பட்டு ஆயுள் தண்டனை அடைந்து சமீபத்தில் வெளிவந்தாள். பத்திரிகையில் படித்தேன். இத்தனையும் அவர் மனைவிக்கு தெரியாது நான் நினைக்கிறீங்க? கண்ணால் பார்த்ததை மண்ணால் மறைக்க தெரிந்தவன் ஏகாம்பரம். மனைவி கண்ணில் மிளகாய் பொடியை தூவி மறைச்சிட்டார். பெரிய ஆசாமி. ஆமாம் தம்பி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை. ஆனால் என் மனைவி கண்ணில் மண்ணையோ மிளகாய் பொடியோ தூவ மாட்டேன். நல்ல கணவனாக நடந்துக்க உத்தேசம். சிரித்துக்கொண்டே போக எழுந்திருந்தான் ரிஷி.